வணக்க மக்களே, கருண் நாயருக்கு பதிலா ஒரு அதிரடி வீரரை களமிறக்க கம்பீர் முடிவு பண்ணியிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்துக்கு எதிரான நடப்பு டெஸ்ட் தொடர்ல இந்திய அணியுடைய அனுபவ வீரர் கருண் நாயர் தொடர்ந்து சொதப்பி வரது ரசிகர்களிடையே பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த தொடர்ல 6 இன்னிங்ஸ்ல விளையாடிய கருண் நாயர் மொத்தமாவே வெறும் 131 ரன்கள் மட்டும் தான் எடுத்திருக்காரு. அவருடைய ரன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 0, 20, 31, 26, 40 மற்றும் 14. இந்த தொடர்ல ஒரு முறை கூட அவர் 40 ரன்களுக்கு மேல கடக்கவே இல்லை. இதனால அவரது சராசரி 22 அப்படின்ற ஏமாற்றம் அளிக்கும் வகையிலேயே இருக்குது. ஆனா இந்த தொடருக்கு முன்னாடி இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு எதிராக நடந்த 4 நாள் டெஸ்ட் போட்டியில கருண் நாயர் ஒரு அபாரமான இரட்டை சதம் அடிச்சு அசத்தி இருந்தாரு. அதோட 2024-25 உள்நாட்டு ரஞ்சி கோப்பை தொடர்ல விதர்பா அணிக்காக 9 இன்னிங்ஸ்ல 863 ரன்கள் குவிச்சிருந்தாரு. அதுக்கு முன்னாடி விஜய் ஹசாரே கோப்பையில 779 ரன்களோட 5 சதங்கள் உட்பட மாபெரும் சாதனையை படைச்சிருந்தாரு. இந்த அற்புதமான புள்ளி விவரங்கள் ரசிகர்களிடையே கருண் நாயர் மேல பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி இருந்துச்சு. ஆனா தற்போது டெஸ்ட் தொடர்ல அவரது மோசமான ஆட்டம் அந்த எதிர்பார்ப்புகளை பொய்யாக்கி இருக்கு. கருண் நாயருடைய இந்த சரிவுக்கு என்ன காரணம் அப்படின்றத குறித்து விதர்பா அணியின் பயிற்சியாளர் உஸ்மான் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கருண் நாயர் மனதளவுல ரொம்பவே வலிமையான ஒரு வீரரா இருக்காரு. ஆனா டெஸ்ட் cricket ல நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா திரும்புறது அப்படின்றது எளிதான காரியமே இல்ல. அவர் அதை செய்யறது பாராட்டுக்குரியது. அவர்கிட்ட திறமையும் உற்சாகமும் நிறைஞ்சு கிடக்கு. ஆனா ஒரு இன்னிங்ஸ்ல அவர் கொஞ்சம் சிறப்பா ஆடினா போதும் தன்னுடைய பழைய ஃபார்மை மீட்டுருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட கருண் நாயர் தற்போது தன்னோட இன்னிங்ஸை நல்லா தொடங்கி இருக்காரு. ஆனா அதை பெரிய ஸ்கோரா மாற்ற அவருக்கு முடியல. உதாரணமா லார்ட்ஸ் டெஸ்ட் போட்டியில முதல் இன்னிங்ஸ்ல 40 ரன்கள் எடுத்தாரு. ஒரு பெரிய ஸ்கோர் அவருக்கு தன்னம்பிக்கையை மீட்டெடுக்க உதவும். துரதிருஷ்டவசமா அவர் சில சிறந்த பந்துகள்ல ஆட்டம் இழந்துட்டாரு. என்னோட பார்வையில கருண் நாயர் கொஞ்சம் தற்காப்பு மனநிலையில ஆடுறது மாதிரியே தோணுது. ஒரு பந்தை அடிக்கலாமா இல்ல விடலாமா அப்படின்ற குழப்பத்திலேயே அவர் இருக்காரு. இது அவருடைய இயல்பான ஆட்டத்தை பாதிக்குது அப்படின்ற மாதிரி கூறியிருக்காரு. அதோட எஞ்சி இருக்கக்கூடிய 2 டெஸ்ட் போட்டிகள்லயும் கருண் நாயருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி இருக்காரு. ஆனா கருண் நாயருக்கு பதிலா அணிக்குள்ள ஒரு அதிரடி வீரரை களமிறக்க கம்பீர் முடிவு செஞ்சுட்டாரு. மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் போது விக்கெட் கீப்பிங் பணி செஞ்சுகிட்டு இருந்த rishabh pant கையில காயம் ஏற்பட்டுச்சு. இதனால அவர் போட்டியில விக்கெட் கீப்பிங் செய்யல. இந்த சூழல்ல மூன்றாவது டெஸ்ட் போட்டிக்கும் நான்காவது டெஸ்ட் போட்டிக்கும் நிறைய இடைவெளி இருந்ததால பண்டுடைய காயம் சரியாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இந்திய அணி பிளேயிங் 11ல ஒரு அதிரடி மாற்றத்தை செய்ய போறாங்களாம். அதாவது பண்ட ஒரு சாதாரண பேட்ஸ்மேனா பயன்படுத்திக்கிட்டு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனா துருஜூரலை பயன்படுத்த கம்பீர் முடிவெடுத்திருக்கிறதா தெரியுது. இதன் மூலமா இந்திய அணியுடைய பேட்டிங் வலுவடையும் அப்படின்னு அவர் நம்புறாராம். கருண் நாயர் பேட்டிங்ல தடுமாறி வரதால அவருக்கு பதிலா துருஜூரல் ஒரு மாற்று வீரரா இருப்பாரு அப்படின்னு கம்பீர் நம்புறாரு.
இதனால துருவ் ஜூரல் நம்பர் 3வது இடத்துல களமிறங்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதுக்காக மான்செஸ்டர் மைதானத்துல இந்திய அணி வீரர்கள் பயிற்சியில ஈடுபட்டு இருக்கும் போது துருவ் ஜூரலுக்கு கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டிருக்கு. முதல்ல விக்கெட் கீப்பிங் பயிற்சியும் அதுக்கப்புறமா பேட்டிங் பயிற்சியும் அவர் பண்ணியிருக்காரு. துருவ் ஜூரல் ஏற்கனவே இங்கிலாந்து அணிக்கு எதிராக டெஸ்ட் போட்டியில விளையாடி 90 ரன்கள் சேர்த்திருக்காரு. இதுவரைக்கும் துருவ் ஜூரல் 4 டெஸ்ட் போட்டியில விளையாடி மொத்தமா 202 ரன்கள் அடிச்சிருக்காரு. இதன் காரணமா தான் கம்பீர் கருண் நாயருக்கு பதிலா இவரை கொண்டு வர முடிவெடுத்திருக்காரு. நன்றி, வணக்கம்.